Hi friends, Pandian store serial next ப்ரொமோவில் நம்ம மயிலு பண்ண தப்பை மறைக்கிறதுக்காக, அதுவும் இல்லாமல் அவங்க வீட்டில் வேறு ரொம்ப பெரிய தப்பு பண்ணி, அதாவது பொய்யெல்லாம் சொல்லி கல்யாணத்தை பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் எல்லாம் பாண்டியனுக்கு தெரிஞ்சாலும் அவர் பெருசாக எடுத்துக்கக்கூடாது. மற்ற ரெண்டு மருமகள்களை விட நம்ம மயில் எவ்வளவோ மேலே அப்படின்னு நினைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தேவையில்லாமல் ராஜையும் மீனாவையும் இதுக்குள்ளே இழுத்து விடுறாங்க. அவங்க பண்ணுற சின்ன சின்ன மிஸ்டேக்கை கூட ஹைலைட் பண்ணி அவங்கள திட்டுவாங்க வைக்கிறதே ஒரு வேலையாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் பாண்டியன் இருந்துட்டு சின்ன சின்ன விஷயத்துக்கு பெருசாக ரியாக்ட் பண்ணலை. ஆனால் இப்போது ராஜியும் மீனாவும் ஏதோ ஒரு விஷயத்த சேர்ந்து பண்ணுறாங்க. பட் ஏதோ ஒரு கள்ளத்தனம் இருக்குது இதில். இது வீட்டுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக பிரச்சனை ஆகும்னு பயந்து தான் அவங்க சொல்லாமல் இருக்காங்க அப்படின்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. பட் என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சாதானே, அது என்ன விஷயம்னு தெரிஞ்சாதானே நம்ம மாமா கிட்ட சொல்லி நல்ல பேர் வாங்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அவங்களால எதுவுமே கண்டுபிடிக்க முடியறதில்ல. ஆனால் பாண்டியன் கிட்ட போயிட்டு அவங்க ஏதோ ஒரு வேலை பண்ணுறாங்க வீட்டுக்கு தெரியாமல், அதை நீங்கள் என்னென்னு கண்டுபிடிக்கணும், அப்படி கண்டுபிடிச்சி நீங்கள் இந்த வீட்டில் இருக்கணுன்னா ஒழுங்காக இருங்க அப்படி இப்படின்னு மிரட்டினீங்கன்னா தான் அவங்க ஒழுங்காக இருப்பாங்க மாமா அப்படின்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டு பாண்டியனுக்கு கோவம் வருது. என்ன இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டோட செல்ல பிள்ளைங்க, அவங்கள எப்படிம்மா நீ உன் பாட்டுக்கு பேசலாம் அப்படின்னு கோவப்படுறாரு பாண்டியன். இல்லை மாமா அது வந்து அப்படி சமாளிக்க பார்க்குறாங்க. ஆனால் பாண்டியனோட கோவம் குறையிறதில்ல. இங்கே பாருப்பா, உன் வேலை என்னமோ அதை மட்டும் நீ பாரு. உங்கள் அப்பா அம்மா வந்தாங்கனாவோ இல்லை உனக்கோ இல்லை உன் புருஷனுக்கோ அந்த வீட்டில் கிடைக்க வேண்டிய மரியாதையும் கௌரவமும் கிடைக்காம போனால் மட்டும்தான் நீ பேசணும். மற்றவங்களோட விஷயத்தில் மூக்க நுழைக்கிறது, அதிக பிரசங்கத்தனமாக நடந்துக்கிறது இதெல்லாம் வச்சுக்காத, அதெல்லாம் சரியாக வரல, எனக்கு கெட்ட கோவம் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இப்போது என்ன இது, என்ன எல்லாருமே வீட்டில் ஒரே மாதிரி பேசுகிறாங்க அப்படின்ட்டு, அதாவது சரவணனும் அதே மாதிரி தான் பேசுகிறாங்க, என்ன இருந்தாலும் அந்த வீட்டுக்கு வந்தவங்க அவங்க அப்படின்ற மாதிரி. ஸோ மயிலுக்கு அவங்க மேலே இருக்கிற கோவம் இன்னும் அதிகமாகுது. பட் அவங்களால எதுவும் பண்ண முடியலங்கிற கோவமும் அதிகமாகுது. இதோட இந்த ப்ரொமோ முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு வெயிட் பண்ணி.